சிறுத்தையை பெண் ஒருவர் அடித்து விரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அழகிய நம்பி இணைப்பில் இருக்கிறார். அழகிய நம்பி, வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது காக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். இந்த புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட வனச்சரக பகுதியில் காரையார் அணை கிராம பகுதியில் பொதுமக்கள் சிலர் குடியிருந்து வருகின்றனர். அவர்களில் கிளாடின் ஜோஸ் மாஸ்டர் சுஜிதா தம்பதியினர் தமது தாய் மற்றும் 3 மகன்களுடன் வசித்து வருகின்றனர். சம்பவத்தன்று இரவு 12 மணி அளவில் வீட்டின் அருகே சத்தம் கேட்டு முழித்து பார்த்த சுஜிதா வீட்டிற்குள் சிறுத்தை ஒன்று நுழைவதை பார்த்துள்ளார். இதை பார்த்தவுடன் தனது மகன் ஒருவர் அடுப்படி அருகே நுழைந்து தப்பித்துள்ளார். அடுப்படிக்கு துரத்தி சென்ற சிறுத்தை மீண்டும் படுக்கை அறைக்கு வந்து சுஜிதாவை தாக்க முயன்ற போது தனது மாற்றுத்திறன் குழந்தையை காப்பாற்றுவதற்காக குழந்தை முன் பாதுகாப்பாக நின்று தடுத்துள்ளார். அதில் சிறுத்தை ஆவேசமாக சுஜிதாவை தாக்க முயன்ற போது அருகில் அழுக்கு துணிகள் போட பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் கூடையை எடுத்து தடுத்து சிறுத்தையை தாக்கி விரட்டியுள்ளார். மேலும் அடுப்படி அருகில் சென்ற மகன் பின்வாசல் வழியாக சென்று சத்தம் போட்டதில் அருகில் இருந்த வீடுகளில் இருந்தவர்கள் வந்து விளக்குகளை போட்டவுடன் சிறுத்தையானது வனப்பகுதிகள் தப்பிச் சென்று மறைந்தது. தனது மாற்றுத்திறன் குழந்தையை காப்பாற்றுவதற்காக தனது உயிரையும் மதிக்காமல் சிறுத்தையுடன் போராடிய சுஜிதாவை அந்த பகுதி மக்கள் பாராட்டினர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அந்த பகுதி வனப்பகுதியில் அமைந்துள்ளதால், புலிகள் காப்பக பகுதியில் அமைந்துள்ளதால் வீடுகளை சீரமைக்க வனத்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதித்து வருவதாகவும், வீடுகளை சீரமைக்காததால் கதவுகள் சேதமிட்டிருப்பதால் வனவிலங்குகள் இதுபோன்று வீடுகளுக்குள் நுழைவது சகஜமாக உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி அழகிய நம்பி.